PRP அப்படின்றது என்ன? ரத்த தட்டுக்கள். இந்த ரத்த தட்டுக்கள் பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மான்னு சொல்றோம். அதாவது ரத்தத்துல வந்து பிளாஸ்மான்னு ஒன்று இருக்கும், தண்ணி பகுதி மாதிரி இருக்கும், அதுல செல்கள் இருக்கும், சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், ரத்த தட்டுக்கள். இதுல சிகப்பணுக்களையும் வெள்ளை அணுக்களையும் எடுத்துட்டு ரத்த தட்டுக்கள் மட்டும் நிறைந்த அந்த நீரை ரத்தத்தை கொடுக்குறோம்னு வச்சுக்கலாம், அதுக்கு பேர் தான் பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா. ரத்த தட்டுக்கள் நிறைந்த அந்த ரத்தத்தின் தண்ணி பகுதி. ஸோ இப்போ அந்த பிஆர்பின்றது வந்து பிளேட்லெட்ன்றது நம்மளுக்கு எங்கிருந்து உருவாகுது? பிளேட்லெட் தான் வந்து வரப்பிரசாதம். அதை போட்டால் நிறைய முழங்கால் வலி, நிறைய அந்த மூட்டுக்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஜவ்வுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, கிழிதல்கள், இது எல்லாமே வந்து முற்றிலுமா அதை குணப்படுத்தக்கூடிய அந்த ஆறும் தன்மையை, நார்மலா இருக்கிற ஆறும் தன்மையை அதிகப்படுத்தி விரைவுபடுத்தி அதுல இருந்து முற்றிலுமா குணப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா. இந்த பிளேட்லெட் ரத்த தட்டுக்களுக்கு தான் அந்த புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்றேன்ல. அப்ப அந்த ரத்த தட்டு வந்த இடத்துல இருந்து நம்ம எடுத்து கொடுக்கறத விட அது எங்கிருந்து உருவாகுதோ அந்த இடத்துல இருந்தே எடுத்து கொடுத்தா இன்னும் அதுக்கு வந்து பவர் ஜாஸ்தியா இருக்கும்னு. கரெக்டு தானுங்க? அதுதான் கரெக்டான வார்த்தை. இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த ரத்த தட்டுக்கள்லாம் எங்கிருந்து வருது? எலும்பு மஞ்சைங்க. நம்ம எலும்பு மஞ்சையிலிருந்து தான் நம்ம உடம்புல வந்து 5 லிட்டர் ரத்தம் இருக்குன்னு சொல்றோம்லங்க. அதெல்லாம் எங்கிருந்து ஊறுதுங்க? அது வந்து நம்ம எலும்புல இருக்கிற எலும்பு மஞ்சை. அந்த எலும்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த எலும்பு மஞ்சையிலேயே வந்து ரெட் போன் மேரோன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று எல்லோ போன் மேரோன்னு இருக்கும். எல்லோனாவே ஃபேட், கொழுப்புங்க. ரெட் போன் மேரோனாவே சிகப்பா இருக்கும். அந்த ரெட் போன் மேரோல இருந்து தான் வந்து எலும்பு மஞ்சையெல்லாம் உருவாகுது. அந்த எலும்பு மஞ்சையிலிருந்து உருவாகிற ரத்த செல்கள் வந்து ப்ளூரி பொட்டன்ஷியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த செல்கள் வந்து அப்படியே மூணாக பிரிந்து அதுலதான் ரத்த சிகப்பணுக்கள் வரும், வெள்ளை அணுக்கள் வரும், தட்டுகள் வரும். அப்ப எங்கிருந்து உருவாகுதோ அந்த இடத்துல இருந்து நம்ம எடுக்கிறப்போ இதை வந்து நம்ம எலும்புல இருந்து எடுக்க வேண்டியதில்லை. எலும்புல வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி மாதிரி எடுக்க வேண்டியது இல்லைங்க. சும்மா ஒரு எப்படி ரத்தத்துல வந்து நம்ம பிளட் டெஸ்ட் பண்றோம், ரத்த டெஸ்ட் பண்றோம்.